வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். எல்லாருக்குமே தெரியும், ஆடி மாசம்னாலே அம்மனுக்கு உகந்த மாசம். அந்த ஆடி மாதத்துல நிறைய பண்டிகைகள் வருது. அந்த மாதம் முழுவதுமே பாத்தீங்கன்னா ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி கிருத்திகை, இப்படி அந்த மாதத்துல எல்லா நாட்களும் கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்கள் பாத்தீங்கன்னா ஒரே பண்டிகைகளாக தான் வரும். அந்த ஆடி மாசம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அதாவது அந்த கிருஷ்ணபக்ஷத்துல வரக்கூடிய அந்த ஆடி மாதம் 18ஆம் தேதி வரக்கூடிய அந்த ஆடி பெருக்கு இன்னும் விசேஷமான ஒரு தினமாக எல்லார் வீட்லயும் கொண்டாடப்படுது. அந்த காலத்துல ஆடி பெருக்குனாலே எல்லோருமே ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிறாங்கன்னா அன்னைக்கு அந்த ஒரு கலவை சாதம் பண்ணி அன்னைக்கு அந்த லெமன் சாதம், புளியோதரை, அடுத்து பாத்தீங்கன்னா இதுக்கு பேரு சித்ரா அன்னம் சொல்லுவாங்க. எல்லா விதமான சாதங்களும் பண்ணி அந்த குடும்பத்தோட இருந்து அதை மகிழ்ச்சியோட அந்த தெய்வத்துக்கும் படைத்து எல்லோருமே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தினமாக ஆற்றங்கரையோரம் சென்று அந்த அந்த ஒரு விழாவை ஒரு சிறப்பா கொண்டாடுவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு அவசர உலகத்துல ஆடி பெருக்குன்னா நிறைய பேருக்கு என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அதுவும் இந்த காலத்து ஜென்ரேஷன்ல நிறைய பேருக்கு திருமணமான அந்த பெண் குழந்தைங்களுக்கு அது என்னன்னே தெரியல. அந்த ஆடி பெருக்குன்ற போது ஆடி மாதம் 18ஆம் தேதி வரக்கூடிய ஒரு தினம்தான் ஆடி பெருக்கு. இத சில பேர் 18ஆம் பெருக்குன்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதம் இந்த வருஷம் எப்ப வருது, இந்த ஆடி 18 எப்ப வருது அப்படின்னு பார்த்தோம்னா 3ஆம் தேதி, ஆகஸ்ட் 3ஆம் தேதி இந்த ஆடி பெருக்கு வருது. இந்த ஆடி பெருக்கு இந்த 3ஆம் தேதி அன்னைக்கு எல்லோருமே தன்னுடைய வீட்டுல ஒரு விசேஷ தினமாக தான் கொண்டாடணும். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு தினம் யாருக்குமே எப்போதுமே கிடைக்காது. அந்த மாதிரியாக ஒரு தினமாக இருக்கும். ஏன்னா இந்த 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 நாள்ல அந்த காலபுருஷனுக்கு 4ஆம் இடத்துல அந்த சூரியனும் சந்திரனும் சஞ்சரிக்க போறாங்க. அந்த 4ஆம் இடத்தில் காலபுருஷனுக்கு 4ஆம் இடத்தில், அதுவும் அந்த கடக ராசியில அந்த சூரியனும் சந்திரனும் சஞ்சரிக்கும் போது அந்த கடக ராசிக்கு அதிபதியே அந்த சந்திரன். அந்த சந்திரனாகப்பட்டவர் அந்த ராசியில வந்து சூரியனோட சேர்ந்து அதுவும் 4ஆம் இடத்துல ஒரு சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கும் போது அந்த பிரபஞ்சமே பாத்தீங்கன்னா அந்த ஆடி பெருக்கு தினத்தன்றைக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தினமாக கருதப்படுது. இதெல்லாம் அன்றைய காலத்திலேயே எல்லோருமே முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் பார்க்காமலே இன்னைக்கு ஆடி பெருக்கு நம்மளுடைய அவர்களுடைய முன்னோர்கள் என்ன சொன்னார்களோ அதை வைத்து அவங்க பாரம்பரியமா கொண்டாடிட்டு வந்தாங்க.
இப்போ நம்மளுடைய அவசர உலகத்துல நம்மளுடைய குழந்தைகளுக்கு கூட இதை சொல்லி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கோம். இப்ப இந்த பதிவை பாக்குறதுல இருந்து எல்லாரும் அந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு என்னென்னலாம் நீங்க செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆடி மாதத்துல 18ஆம் தேதி வரக்கூடிய அந்த ஆடி பெருக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி வருது. இந்த ஆகஸ்ட் 3ஆம் தேதி பாத்தீங்கன்னா அன்னைக்கு என்ன திதி அப்படின்னு பார்த்தோம்னா சதுர்தசி திதி. அந்த சதுர்தசி திதியில கிருஷ்ணபட்சத்துல சதுர்தசி திதி. அந்த சதுர்தசி திதியில பாத்தீங்கன்னா அன்றைய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதம். அந்த புனர்பூசம் 4ஆம் பாதத்துல உங்களுக்கு அன்னைக்கு வரக்கூடிய கர்ணம், கர்ணம்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு தினத்துல, அதாவது ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு கர்ணம் இருக்கும். அந்த கர்ணனுக்கு ஒரு நாதம், கர்ணநாதன் வேற இருப்பாங்க. அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும் போதுதான் நமக்கு காரிய தடைகள் விலகும். இன்றைய தினத்துல இந்த ஆடி 18 அன்னைக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கர்ணம் பாத்தீங்கன்னா சகுனி கர்ணம். இன்றைய இந்த கர்ணநாதன் பாத்தீங்கன்னா ராகு பகவான். இந்த கர்ணநாதன் ராகு பகவான். அடுத்து இந்த நட்சத்திர அதிபதி குரு, புனர்பூசன்றதுனால குரு. காலபுருஷனுக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிறார். இந்த சந்திரன் சஞ்சரிக்கும் போது இந்த காலகட்டத்துல நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு பாத்தீங்கன்னா முதல்ல எல்லாருமே பிள்ளையார் வழிபாடு, விநாயகர் வழிபாடு பண்ணணும். விநாயகர் வழிபாடு பண்ண முடியாதவங்க அன்றைய தினத்துல அந்த விநாயகர் அகவல் எடுத்து பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் எந்த அளவிற்கு நம்ம பண்றோமோ அந்த அளவிற்கு நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு தினமாக இருக்கும். இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் பாத்தீங்கன்னா, அன்றைய தினம் நம்ம தெய்வ வழிபாடு பண்ணிட்டு குடும்பத்தோட கோயில்களுக்கு சென்று உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும், அதாவது அம்மா, அப்பா, கணவன், மனைவி, குழந்தைகள், இப்படி எல்லோருக்குமே அந்த கோயில்ல போய் அர்ச்சனை பண்ணிட்டு ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா அன்றைய தினத்துல அந்த கோயில்ல போய் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தீபம், கணவன் மனைவி குழந்தைகள் இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு தீபம் ஏத்தி நீங்க வழிபாடு பண்ணலாம். இல்ல போக முடியாதவங்க அப்படின்னு போக முடியாதவங்க யாருமே இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ நிறைய எல்லோருமே நிறைய ஒரு பிரச்சனைகளை எல்லாம் தவிர்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லா ராசி அன்பர்களுமே சரி, மேஷ ராசியிலிருந்து மீன ராசி அன்பர்கள் வரைக்கும் எல்லா ராசி அன்பர்களுமே இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு கண்டிப்பா கோயிலுக்கு சென்று வழிபாடு பண்ணி அன்றைய தினத்துல அந்த தீப வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நேரத்துக்கு அந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான சில முதலீடுகளை செய்து வைக்கணும். எந்த அளவிற்கு வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை எங்களுக்கு எங்களுக்குன்னு சேமிப்பு எதுவுமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் நிறைய ராசி அன்பர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. ஏன்னா நீங்க 40-45 வருஷம் உழைச்ச உழைப்பு எல்லாம் வீணாகி இன்றைய தினத்துல எங்களுக்கு ஒரு ஜீரோ பேலன்ஸா இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு உங்களுக்குன்னு ஏதோ ஒரு பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்றதோ அல்லது பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு முதலீடு பண்றதோ அப்படி பண்ணிக்கலாம். சில பேர் பாத்தீங்கன்னா எங்களுக்கு வீடு வாங்கணும்னு ஆசையா இருக்கு மேடம், ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருக்கிறோம், அதற்குண்டான ஏற்பாடுகளையும் பண்ணிட்டோம், ஆனா இந்த ஆடி மாசம் வந்து வீடு வாங்குவதற்கு உகந்த தினமா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா தாராளமா இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு நீங்க அந்த வீட்டிற்கு உண்டான ஒரு அட்வான்ஸ் தொகையை நீங்க கண்டிப்பா கொடுக்கலாம். அதை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வீட்டினுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்குமே ஒழிய எந்த விதத்திலும் அந்த வீட்டுனால ஒரு பிரச்சனையோ ஏதோ ஒரு சாபமோ எதுவுமே வராது. ஆட்டோமேட்டிக்காக அந்த உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பித்ரு தோஷங்கள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு தினமாக தான் இந்த ஆடி பெருக்கு. ஏன்னா சூரியனும் சந்திரனும் 4ஆம் இடத்துல கடகராசியில சஞ்சரிக்கிறதுனால எந்த விதமான ஒரு தோஷமும் இருந்தாலும் அந்த தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தெய்வ சக்தி இருக்கக்கூடிய ஒரு தினம்தான் இந்த ஆடி பெருக்கு. இந்த மாதிரி வீடு சம்பந்தமான ஒரு விஷயங்கள்ல நீங்க முதலீடு செய்வது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாரும் அதிகமா ஒரு விரும்பி செய்வது என்ன பாத்தீங்கன்னா நகைகள் வாங்குவது. நகைகள் வாங்குங்க, வேண்டான்னு சொல்லல, ஆனா தேவையான அளவுக்கு. நான் இப்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வீடு வாங்குங்க, நகை வாங்குங்க அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு சேமிப்பு வச்சுக்கணும், உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு ஃபியூச்சருக்கு ஏதாவது ஒண்ணு வச்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க மட்டும் அதை செய்துக்கலாம். இதெல்லாம் எங்களுக்கு வழியே கிடையாது, எங்களுக்கு மாச சம்பளமே பெரிய கடனாக இருக்கு, கடன் தொகையை நாங்க எப்படியாவது திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கடன் கொடுத்தவங்களுக்கு ஒரு அமௌண்ட், ஏதோ ஒரு அமௌண்ட் ஒரு ரூபாய் இருந்து 1000 ரூபாய் வரைக்கும் நீங்க கடன் கொடுத்தவங்களுக்கு கடன் தொகையை கொஞ்சம் மீண்டும் செலுத்தினீங்கன்னா அந்த கடனுடைய அளவு குறைஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே சமயத்துல எல்லாருக்குமே ஒரே டவுட்டா இருக்கும், மேடம் ஆடி பெருக்கு அன்னைக்கு நீங்க கடனை கொடுக்க சொல்றீங்களா, அப்போ எங்களுக்கு கடன் அதிகமா வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? கடனை நான் என்ன சொல்றேன்னா உங்களுக்கு அதை குறைக்கக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்கறதுக்காக, வருமானத்தை கொடுக்கறதுக்காக, நம்ம அந்த கடனுடைய அளவை குறைப்பதற்காக நம்ம இந்த டயத்துல அந்த கடனுடைய இருந்து ஒரு அமௌண்ட்டை நம்ம திருப்பி கொடுக்க சொல்றோம். இந்த இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். அதே சமயத்துல நீங்க உங்க கையில இருந்து கடனாக யாருக்கும் செலவுகளை பண்ணக்கூடாது. யாருக்காவது நண்பர்கள் கேக்குறாங்கன்னா அன்றைய தினத்துல நீங்க கடன் கொடுப்பதோ, அடுத்து பாத்தீங்கன்னா சில பேர் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன பழக்கம் எல்லாரிடமே இருக்கு, அதாவது திடீர்னு பால் வாங்க மறந்துடுறது, உடனே பக்கத்து வீட்டுல போய் வாங்குறது. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு தயிர் இல்லாம வீட்டுல கஷ்டப்படுறது, இந்த மாதிரியான ஒரு நல்ல இந்த பால் சம்பந்தமான பொருட்கள் இல்லாமலே வீட்டுல எல்லோருமே இருக்கிறீங்க. அதை எல்லாத்தையுமே மாத்திக்கணும். இந்த ஆடி பெருக்குல இருந்து வீட்டுல பால் எப்போதுமே வச்சுக்கோங்க. அடுத்து தயிர் எப்போதுமே வச்சுக்கோங்க. உப்பு அதிகமா வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உப்பு வாங்க பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு இந்த நகை, வீடு, இந்த மாதிரியான விஷயங்கள் முதலீடு செய்வதற்கு முடியாத நபர்கள் பாத்தீங்கன்னா உங்களால முடிஞ்ச ஒரு உப்பு பாக்கெட் வாங்கி வைங்க, ஒரு கிலோக்கு அரிசி வாங்கி வைங்க, ஒரு கிலோக்கு பருப்பு வாங்கி வைங்க. இந்த மாதிரியான வீட்டு சாமான்களை வாங்கி வைப்பது உங்களுக்கு ஒரு மகாலட்சுமி கடாட்சத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு தினமாக தான் இந்த ஆடிப்பெருக்கு இருக்கு. இந்த ஆடிப்பெருக்குல எல்லோருமே அவரவர்களுடைய தெய்வ வழிபாடு பண்ணி, அதாவது குல தெய்வமாக இருக்கட்டும், அடுத்து இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஊர்லயே ஆண்டாண்டு காலமா இருந்துட்டு இருப்பாங்க. அடுத்த ஜெனரேஷன் 3 தலைமுறையா இருப்பீங்க. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க. அதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தியாகி, முக்கியமா உங்களுடைய திருஷ்டி தோஷங்கள், ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்துகிட்டே இருக்கு மேடம், எங்களால தீரவே மாட்டேங்குது அது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆடிப்பெருக்கு தினத்தன்னைக்கு நீங்க கோயிலுக்கு சென்று வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. அதே சமயத்துல அம்மன் வழிபாடு சால சிறந்தது, கருமாரி அம்மன் வழிபாடு. அடுத்து பாத்தீங்கன்னா பீடமா இருக்கும், அம்மனுடைய தலை மட்டும் பீடமா இருக்கும். அந்த மாதிரியான கோயிலுக்கு சென்று வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஆடிப்பெருக்கு தினம் ஒரு சுபமான ஒரு வாழ்க்கையும் ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையும் கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய அந்த விரிசல்களையும் தவிர்த்து மிக ஒரு எளிமையான ஒரு புன்னகையோடு இருக்கக்கூடிய வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு தினமாக தான் இந்த ஆடிப்பெருக்கு அமைய போகுது. எல்லோருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.